بسم الله الرحمن الرحيم.
பெரும்பாலும் இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய நாம் நம்மிடத்துல ஃபர்லான விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டா கலிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ்ஜி அப்படின்னு சொல்லுவோம். அதில் ஏழ்மையானவர்கள், வசதி இல்லாதவர்கள் வந்து என்ன செஞ்சிருவாங்க, ஜக்காத்து ஹஜ்ஜை ஒதுக்கிடுவாங்க. அது நம்மளால செய்ய முடியாது. அப்ப அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன அவங்களுக்கு கடமை அப்படின்னா தொழுகை, நோன்பு, இந்த ரெண்டை செஞ்சா போதும். இதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம கடைபிடிச்சிட்டோம் அப்படின்னா அல்லாஹ்விற்கு முழுமையாக கட்டுப்பட்டதாக ஆயிரும் அப்படின்னு அவரை நினைச்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருப்பாரு. ஆனா ஃபருள்னா அவ்வளவுதானா, முடிஞ்சா? வேற எதையுமே அல்லாஹ் நமக்கு கடமையாக்கலையா? ஃபதுக்குருனி, என்னை திக்ர் செய்யுங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அதுக்கிருக்கும் நீங்கள் என்னை திக்ர் செய்தால், நினைவு கொண்டால் நான் உங்களை நினைவு கொள்வேன் அப்படின்னு சொல்றான். அப்ப நீ என்னைய என்ன செய்ய, நினைத்து பார், என்னை நினைத்து என்னை துதிபாடு, என்னை புகழு, புகழ்ந்து கொண்டே இரு அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். என்னை நினைத்து நீ என்னை திக்ர் செய்யும் போது உன்னை நினைப்பது அவனுக்கு அவனே ஃபர்லாக ஆக்கி கொண்டான். அப்ப ஃபதுக்குருனி திக்ர் செய் அப்படின்னு சொல்றது அல்லாஹ் சொல்கிறான், அது வந்து ஃபர்ல். அல்லாஹுவை திக்ர் செய்வதுங்கிறது வந்து அல்லாஹ் கட்டளையிடக்கூடிய ஒன்று, அது கடமையாக்கப்பட்ட ஒன்று. அதை நம்ம வாழ்க்கையில எப்ப செய்யறோம், எவ்வளவு செய்யறோம்? இன்னல்லாஹு வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி. அல்லாஹ் சொல்றான், மனிதர்களே, நானும் மலக்குமார்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் ஓதிக்கொண்டே இருக்கிறோம். எனவே ஈமான் கொண்டவர்களே, நீங்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப எதை அல்லாஹ் வந்து கட்டளையிடுகிறானோ அது ஃபர்லாக்கப்படுகிறது. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து ஓதுவது என்பது ஃபர்ல். அந்த ஃபர்லுடைய அசராத்துகள் தான் வந்து ஸலவாத்து ஓதுறது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ் பாடுவது, மௌலித் ஓதுவது, இதெல்லாம் இதனுடைய இதை சார்ந்த அமல்கள். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது புகழ்வது, ஸலவாத்து ஓதுவது ஃபர்ல் என்பதை ஒருத்தன் விளங்கினாதான் மௌலிதெல்லாம் ஏன் ஓதணுங்கிறத விளங்க முடியும். ஃபதுக்குரூனி, திக்ர் செய்யுங்கள் என்பது அல்லாஹ் நம் மீது கடமையாக்கி இருக்கிறான் என்பதை ஒரு மனிதன் விளங்கினாதான் ஏன் திக்ரு மஜ்லிஸ் ராத்திபுகள்லாம் நடத்துறோங்கிறத ஒரு மனிதன் விளங்க முடியும்.
அதே மாதிரி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனுடையவர்களை, குர்ஆனை பற்றி சொல்றான், ஃபக்ரஉ மா தயஸ்ஸர மின்ஹு, ஃபக்ரஉ மா தயஸ்ஸர மினல் குர்ஆன். உங்களால் முடிந்த அளவிற்கு குர்ஆனை ஓதுங்கள். உனக்கு அர்த்தம் தெரியுதோ தெரியலையோ, ஆனா குர்ஆனை நீ படி அப்படின்னு சொல்றான். உன்னால முடிஞ்ச அளவுக்கு நீ ஓது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இன்னொரு பல இடங்கள்ல அல்லாஹ் கேட்கலாம் கேட்கிறான், அஃபலா யததப்பருனல் குர்ஆன், குர்ஆனை நீங்கள் சிந்திக்க வேண்டாமா? அம்மலா குலூபின் அக்ஃபாலுஹா, உங்களுடைய உள்ளங்கள் பூட்டு போடப்பட்டு விட்டதா அப்படின்னு கேட்கிறான். அப்ப குர்ஆனை சிந்திக்கக்கூடிய ஒரு தன்மை ஒரு மனிதனுக்கு எப்ப வரும் அப்படின்னா, குர்ஆன் ஓதுவது சிறந்தது, குர்ஆன் ஓதுவதே அல்லாஹ் ஏவுகிறான் அப்படின்னு நினைத்து குர்ஆனை பார்த்து ஓதுவதில் ஆர்வம் கொள்ளக்கூடிய மனிதன் தான் அதனை ஆராய்வதற்காக முற்படும் போது சரியான நிலையில அதை படிப்பான். குர்ஆனோட எந்த தொடர்புமே இல்லை, எந்த டச்சுமே இல்லை. குர்ஆனை நான் வருஷத்துல ரெண்டு தடவையாச்சும் ஓதி இருப்பானான்னு கேட்டா கூட சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மனிதன் குர்ஆனை ஆராய்ச்சி செய்யறான் அப்படின்னா அவனுக்கு அந்த குர்ஆன் மேல எந்த காதலும் இல்லை, எந்த அன்பும் இல்லை, எந்த ஈர்ப்பும் இல்லை. அந்த குர்ஆனை கொண்டு அல்லாஹ்வை அடைய முடியுங்கிற அந்த வழி கூட தெரியல. இப்படிப்பட்ட ஒரு மனிதன் அந்த குர்ஆனை ஆராய்ச்சி செஞ்சான் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு நாமெல்லாம் எப்படி குர்ஆனை ஆராய்ச்சி செஞ்சு ஆளுக்கு ஒரு சட்டத்தை சொல்லிக்கிட்டு இருக்கோமோ அந்த நிலையில தான் கருத்து விளங்கும். அப்போ முதல்ல குர்ஆனை வந்து அல்லாஹ் ஃபக்ராவு மா தயஸ்ஸர மினல் குர்ஆன், நீங்கள் குர்ஆனை ஓதுங்கள் அப்படின்னு சொல்றான். தெரியுதோ தெரியலையோ ஓது. அப்ப அல்லாஹ் சொல்லிட்டாங்கிறதுக்காக வேண்டி அந்த அன்பு கொண்டு யார் அந்த குர்ஆனை ஈர்ப்போடு அன்போடு ஓத முற்படுகிறாரோ அவருக்குத்தான் அந்த குர்ஆன் மேல அன்பு இருக்கிறாங்க இருக்கிறதுங்கிறத அவன் விளங்க முடியும். அப்படிப்பட்டவர்கள் அந்த குர்ஆனுக்கு விளக்கங்களை விளங்க முற்படும் போது சரியான நிலையில் அதை விளங்குவார்கள். பெண்புமிக்கவர்களே, இப்ப அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனை ஓதுங்கன்னு சொல்றான். நாம் இன்னைக்கு எத்தனை பேர் வீட்டுல நம்ம வீட்டுல குர்ஆன் இருக்கு, இருந்தாலும் எத்தனை பேரு அதை தினமும் எடுத்து நம்ம அதை ஓத நினைக்கிறோம் அப்படின்னு நினைக்கும் போது மிகப்பெரிய கவலைக்கு ஒரு விஷயம். அதாவது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகத்துல எல்லாமே படைக்கப்பட்டவைகள்.
அவன் குன் அப்படின்னு சொல்லுவான், அவனுடைய கற்பனையில் உள்ள அந்த வடிவம் என்ன செஞ்சிடும், உருவாகிறோம். இது எல்லாமே அவன் கற்பனையிலிருந்து உருவாக்கியது, அவன் என்னால் படைக்கப்பட்டது அப்படின்னு சொல்றான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா. ஆனா இந்த உலகத்துல அல்லாஹுவால் படைக்கப்படாத ஒன்று நம்ம கையில இருக்குது. அது என்ன அப்படின்னா, அது அல்லாஹுடைய குர்ஆன். அது அவனுடைய நூர், அவனுடைய ஒளி, பிரகாசம். அது படைக்கப்பட்டதல்ல, அது அவனுடையது. அப்படிப்பட்ட குர்ஆன் ஷரீஃபை இந்த உலகத்தில் யார் அடைந்து கொண்டாரோ அவங்க வந்து இந்த உலகத்தில் உள்ள அனைத்து படைப்புகளையும் விட சிறந்தவர்கள். அதாவது முஸ்லிம்கள் வந்து தன்னை எப்படி விளங்கணும் அப்படின்னா, ஒரு மனிதன்ட்ட எவ்வளவோ கோடிக்கணக்கான செல்வங்கள் இருக்கும், நிலங்கள் இருக்கும், மாளிகைகள் இருக்கும், நகைகள் இருக்கும், மாணிக்கம், வைடூரியங்கள் என்னென்னமோ இருக்கும். இது எல்லாம் வந்து நம்ம பார்வைக்கு எப்படி தெரியும்னா, இவ்வளவு பெரிய சொத்து உள்ளவனா அப்படின்னு. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா, டே அதை விட உயர்வான ஒரு சொத்து ஒன்னுட்ட இருக்கு, அல்லாஹுடைய வேதம், அல்லாஹுடைய நூர். நீ முன்னால் சொன்ன அனைத்து வஸ்துக்களும் இந்த உலகத்துல அழிஞ்சிரும். அவன் மவுத்தாகும் போது எல்லாத்தையும் விட்டுட்டு தான் போவான். ஆனா என்னுடைய புறத்தில் இருந்து இறக்கி தரப்பட்ட இந்த குர்ஆனை யார் எடுத்துக்கொண்டாரோ அது அவனை விட்டு அழிவதில்லை நாளை மறுமை வரைக்கும். ஏன்னா அது படைப்பு அல்ல, படைப்புகளை தான் அல்லாஹ் அழிக்கிறதா சொல்றான். வைமின் கரியத்தின் இல்லா நஹனு முஹ்லிகுஹா கபல யௌமில் கியாமா. அவனால் படைக்கப்பட்ட அனைத்து வஸ்துக்களும் என்ன செய்யப்பட்டுரும், கியாமத்துக்கு முன்னாடியே அழிக்கப்பட்டுரும். ஆனா குர்ஆன் என்பது அவனால் படைக்கப்பட்டது அல்ல, அவனால் கொடுக்கப்பட்டது. அந்த குர்ஆனுக்கு வந்து அழிவு கிடையாது. அந்த குர்ஆனுடையவர்களாக யார் ஆயிட்டாங்களோ அவங்களுக்கு அழிவு கிடையாது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். மரணம் என்பது அல்லாஹுவை சந்திப்பதற்கு ஏற்படக்கூடிய ஒரு பிரிவு. ஒரு காலத்துல இப்ப நம்மெல்லாம் எந்த அளவுக்கு குர்ஆனை வந்து ஓதுறோம் அப்படின்னு பார்த்தா ரொம்ப ஆச்சரியமான விஷயம். நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது மகரிப் தொழுதுட்டு அப்படியே போனோமாக்கு எல்லாரும் வீட்டுலயும் குர்ஆன் ஓதுற சத்தம் கேட்கும். அப்புறம் கொஞ்ச நாள் ஆகுனுச்சு, வாரத்துல ஒரு தடவை இந்த ஒளியும் ஒளியுன்ட்டு அப்புறம் ஒரு படம் ஒண்ணு போடுவாங்க. அந்த வாரத்துல ஒரு படம் போடும் போதெல்லாம் தெரு வழியா போனோமாக்க அப்படியே அந்த முழு கதவசனத்தை அப்படியே கேட்டுக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு வரிசையா எல்லார் வீட்லயும் அந்த படம் ஓடிக்கிட்டு இருக்கும். வீட்டு வாசல்ல தெருவுல யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு தெருவே ஓஞ்சி போய் கிடக்கும். அப்ப இப்படி காலங்கள் வர வர என்ன ஆனிச்சு அப்படின்னா, இந்த குர்ஆன் ஓதக்கூடிய தன்மைகள் குறைஞ்சி குர்ஆனை மூடி பீரோலுக்கு மேல தூக்கி வச்சாச்சு, தூசி அடைஞ்சு போய் கிடக்கு. அப்ப அந்த மாதிரி காலத்துல பிள்ளைகளை போய் ஓதுறதுக்கு மதரசால சேர்ப்பாங்க. இப்ப எங்களையெல்லாம் ஓதுறதுக்கு சேர்க்கும் போது ஒரு வருஷம் எழுதி போடுவாங்க, இந்த மாதிரி இந்த மதரசால என்னுடைய மகனை ஓதுறதுக்கு சேர்க்கணும் அப்படின்னா இடம் கிடைக்காது. இல்ல இந்த வருஷம் வந்து ஃபுல்லாயிருச்சு, இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷம் நீங்க முயற்சி செய்யுங்க அப்படின்னு ரிப்ளை வரும். அந்த அப்ப ஓத வைக்கும் போது தாய் தந்தையர்கள் எப்படி ஓத வச்சாங்கன்னா, ஒரு ஆறாவது ஏழாவது வரைக்கும் அதிகபட்சம் எட்டாவது வரைக்கும் படிக்க வச்சுட்டு கொண்டு போய் ஓத வச்சிருவாங்க. அதோட உலக கல்வி போதும்னு நினைச்சு கொண்டு போய் சேர்ப்பாங்க. ஆனா அப்படி சேர சேர்ற காலத்துல ஓதுறதுக்கு இடம் கிடைக்காது, நம்ம வெயிட்டிங் லிஸ்ட்ல நம்ம இருக்கணும். ஆனா இன்னைக்கு எப்படி ஆகி போச்சு அப்படின்னா, மக்களுக்கு தோதாக மார்க்கத்தை இறக்கி கொடுக்கிற அளவுக்கு வந்துருச்சு. எப்படி மக்கள் வந்து உலக கல்வியை விரும்புறாங்க, உலகத்தின் பக்கம் தன்னுடைய கவனத்தை செலுத்துறாங்க. இன்னைக்கு அப்படி ஒரு காலத்துல இருந்த மதரசாக்கள் இருந்தது போக இப்ப மதரசாக்கள்லாம் எப்படி வந்துருச்சுன்னா, உங்க பிள்ளைகளை அனுப்புங்க, நாங்க ஓதவும் வைக்கிறோம் படிக்கவும் வைக்கிறோம். அப்படி ஓதிட்டு படிச்சுட்டு வர்ற பெரும்பாலானவர்கள் அதுலயும் திறமை இல்லாம இதுலயும் திறமை இல்லாம தான் இருக்காங்க. ஏன் அப்ப அல்லாஹ்வுடைய கல்வியை நாடி செல்வதுங்கிறதுல முழு விருப்பம் இல்லை. அப்ப அல்லாஹுடைய அந்த குர்ஆனை படிப்பதை மனனம் செய்வதை நோக்கி செல்பவனுக்கு என்ன அந்தஸ்துங்கிறத நாம விளங்கல. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹாமிலுல் குர்ஆன், அதாவது ஹாஃபிலுல் குர்ஆன், குர்ஆனை பாதுகாப்பவர் அப்படின்னு நம்ம மனனம் செய்பவர்களை சொல்றோம், செய்தவர்களை சொல்றோம். ஹாமிலுல் குர்ஆன் அது வந்து இந்த ஒரு கர்ப்பத்தை ஒரு பிள்ளையை சுமக்கக்கூடியவங்களுக்கு தான் ஹாமில், ஹமல்னு சொல்லுவாங்க. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தாய் தன்னுடைய குழந்தை எப்படி வயிற்றுல சுமக்கிறாளோ அதை போன்ற வார்த்தையை குர்ஆனை ஹாமிலுல் குர்ஆன் அப்படின்னு சொல்றாங்க. யார் அந்த குர்ஆனை சுமக்கக்கூடியவர்களுக்கு கண்ணியம் செலுத்துகிறார்களோ அவர்கள் அல்லாஹ்விற்கு கண்ணியம் செலுத்தியவர்கள் அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க.
எவ்வளவு பெரிய அந்தஸ்து. அப்ப ஓதுறது மட்டும் நோக்கம் இல்ல, ஓதி அந்த குர்ஆனை தன்னுடைய மரணம் வரைக்கும் அதை பாதுகாத்து அதனுடைய தொடர்பிலே இருந்து அந்த குர்ஆனை மறக்காமல் பாதுகாப்பது. ஓதும் போது ஓதணும், பரீட்சையில நல்லா பரீட்சை கொடுத்தோம், இப்பமெல்லாம் வந்து எனக்கு சரியா பாடம் இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு பேர் அல்ல. அவனுடைய மரணம் வரைக்கும் அந்த குர்ஆனை குர்ஆனோடு எந்த அளவிற்கு தொடர்போடு இருந்தால் அந்த குர்ஆன் மறக்காதோ அந்த அளவுக்கு அந்த குர்ஆனை பேணி அதனுடைய தொடர்போடு இருந்து அவனுடைய மரணம் வரை அதை பாதுகாத்து விட்டால், பெருமைமிக்கவர்களே, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மனிதன் அந்த குர்ஆனுடையவனுக்கு கண்ணியம் செலுத்தினால் அவன் அல்லாஹ்விற்கு கண்ணியம் செலுத்தியவனாகிறான் அப்படின்னு சொல்றாங்க. இது மனிதனுக்கு மட்டும்தானா அப்படின்னு பார்த்தா இல்லைங்க, மலக்குகளுக்கு அதான். ஒரு மனிதன் வந்து குர்ஆனை மனனம் செஞ்சிட்டான் அப்படின்னா அந்த மனிதன் இந்த உலகத்துல வாழும்போதும் சரி, கபருலையும் சரி, நாளை மறுமையிலும் சரி, மலக்குமார்கள் அவனுக்கு கண்ணியம் செலுத்துகிறார்கள், அவனிடத்தில் பயந்து பேசுகிறார்கள். காரணம் என்ன? அல்லாஹ்வுடைய குர்ஆன் இவன்கிட்ட இருக்கு, அல்லாஹ்வுடைய குர்ஆனாக இவன் இருக்கிறான். அதனால அந்த மலக்குமார்களும் இவனுக்கு பயந்து கண்ணியம் செலுத்துறாங்க. ஜுனைதுல் பகதாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க வந்து வஃபாத் ஆயிட்டாங்க. அப்ப தன்னுடைய சீடருடைய கனவுல அவங்க வர்றாங்க. அப்ப அவங்க கேக்குறாங்க, நீங்க இந்த மாதிரி எங்களையெல்லாம் விட்டு பிரிஞ்சு போயிட்டீங்க, உங்களுடைய கபர் வாழ்க்கை எப்படி இருக்கு, உங்களுடைய கபர்ல என்ன கேள்வி கேட்கப்பட்டது அப்படின்னு. அப்ப ஜுனைதுல் பகதாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, வந்தாங்க மலக்குமார்கள் கேள்வி கேட்க வந்தாங்க, மன் ரப்புக்குன்னு கேட்டாங்க. அப்ப அந்த பணிவு, அதாவது நம்மெல்லாம் கபர்ல எப்படி கேள்வி கணக்கு கேட்கப்படும், அவர்கள் என்ன தோற்றத்துல வருவாங்கங்கிறதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். அப்போ அவங்கள்ட்ட வந்து அந்த பணிவோட வந்து கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, நீங்க யாரு, நான் உங்களை பார்க்கவே இல்லையே, என்ன அல்லாஹ் படைத்தப்பவே கேட்டான், அலஸ்து ரப்பிக்கும்னு கேட்டான், நாங்க எல்லாம் நாங்க சொல்லிட்டோமே, நீ தான் என்னுடைய ரப்புன்னு நாங்க அப்பயே சொல்லிட்டோமே, நீங்க வேணா இப்ப புதுசா வந்து கேள்வி கேட்கறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்க வந்த அந்த முன்கர் நக்கீரை பார்த்து ஜுனைதுல் பகதாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி திருப்பி கேள்வி கேட்டாங்களாம். அந்த மலக்கு போய் அல்லாட்ட போய் சொன்னாங்களாம், என்ன யா அல்லாஹ் இப்படி அவர் எங்களை திருப்பிக்கிட்டு கேள்வி கேட்கிறாரு. அப்புறம் இந்த கேள்வி கேட்கக்கூடிய அந்த தன்மை, அந்த உரிமையெல்லாம் எப்படி வருது அப்படின்னா, நான் அல்லாஹ்க்குரியவன்டா அப்படிங்கிற அந்த உரிமையில எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு அதிகாரம். அதே மாதிரி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை வந்து அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கனவில் பார்த்து கேட்டதாக அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வந்து ஒரு இடத்துல சொல்லுவாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வந்து வஃபாத்தாகி மௌத்தாகி என்ன செஞ்சுட்டாங்க, கபூர்ல வச்சுட்டாங்க. இதே கேள்வியை தான் கேட்கறாங்க. அப்போ அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த மாதிரி கபூர்ல வச்சோன்னா என்ன நடந்துச்சு, என்ன கேள்வி கேட்கப்பட்டது? ஏன்னா ஒரு மனிதனுக்கு வந்து வாழும்போது அந்த பயம் இருக்கணும். மவுத்துல என்னுடைய நிலை என்ன, கபூர்ல என்னுடைய நிலை என்ன, அந்த பயம் தான் ஒரு மனிதன் இந்த உலகத்துல வந்து நேர்மையானவனாக வாழ வைக்கும். அப்ப அந்த பயம் அவர்களுக்கெல்லாம் இருந்தனால கனவுல பார்த்தப்போ கூட அதை பத்தி தான் கேட்டிருக்காங்க. அப்ப அலி உமர் அல்லா தலானு வந்து சொல்றாங்க, என்னைய கபூர்ல வச்சோன்னா இந்த மாதிரி கேள்வி கேட்க வந்தாங்க. நான் சொன்னேன், மண் ரப்புக்க அப்படின்னு கேட்டாங்க. என் மவுத்து வரைக்கும் ரப்ப பத்தி தானங்க நான் தாவத்து செஞ்சுட்டு எத்தி வச்சுட்டு இப்பதானே கொஞ்சம் ஓய்வா வந்து படுத்து கிடக்குறேன், இப்ப கூட என்னைய நிம்மதியா விட மாட்டீங்களா? அப்படியா அப்படி நான் அந்த முன்கர் நக்கீர்ட்ட நான் கேட்டேன் அப்படின்னு அலி அல்லா தலானுட்ட வந்து உமர் அல்லா தலானு சொல்றாங்க. அப்ப அடுத்த கேள்வி அவங்களுக்கு இல்ல, போயிட்டாங்க. அப்ப இதெல்லாம் எதை கொண்டு நடக்குது அப்படின்னா, அல்லாஹ் மீது அச்சமும் இருக்கணும், ஆதரவும் இருக்கணும். அப்ப அச்சம் இருந்தாதான் அவனுக்கு பயந்து நடக்கக்கூடிய சூழல் நமக்கு வந்து உருவாகும். அப்ப பயந்து நடக்கும்போது ஏதோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம அல்லாஹ்க்கு பயந்து நடந்திருக்கோம், அப்படிலாம் நம்மள அல்லாஹ் கை விட்டுற மாட்டான் அப்படிங்கிற ஆதரவு வரும். எதுவுமே செய்யாம சும்மா ஆதரவு வைக்கிறது இல்ல. அல்லாஹ் படைச்சவன் தானே, இரக்கம் உள்ளவன் தானே, அதெல்லாம் நம்மளை மன்னிச்சு விட்டுருவான் அப்படி இல்ல ஆதரவு வைக்கிறது. பயம் இருக்கணும். அந்த பயம் வந்து நம்மளுக்கு அல்லாஹ்வுடைய கட்டளைகளை பேணி நடக்கக்கூடிய சூழலை உருவாக்கி தரணும். அந்த சூழலை நம்ம செய்துகிட்டு இருக்கும்போது இந்த அளவுக்கு நம்ம அல்லாஹ்க்கு கட்டுப்பட்டு நடக்கிறோமே, நம்மளை அப்படியே அல்லாஹ் கை விட்டுருவான் அப்படிங்கிற ஆதரவு. அந்த ஆதரவு யாருக்கு பெருகுதோ அவங்க இந்த உரிமையோட பேசுவாங்க. பெருமைமிக்கவர்களே, இப்ப இந்த இந்த உரிமைகள், இந்த அதிகாரம் எல்லாம் எப்படி அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா, அவர்கள் குர்ஆன் உடையவர்களாக இருந்தார்கள். இந்த காலத்துல குர்ஆன் ஓத வைக்கிறது அதுவே குறைஞ்சு போச்சு. ஏன்னா காலை இன்னைக்கு வந்து ஏழு மணிக்கெல்லாம் ஸ்கூல், பிள்ளைகளை கொண்டு போய் ஹாஃபில்களாக ஆக்குவதற்காக கொண்டு போய் சேர்க்கக்கூடிய எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைவு. இப்ப இந்த உலகத்திலும் சரி, நாளை மறுமையிலும் சரி, யார் குர்ஆனை கற்றுக்கொள்வதற்காக கற்றுக்கொண்டவராக இருக்கிறார்களோ அவர்கள் மல அவர்களுக்கு மலக்குமார்கள் தன்னுடைய இறக்கைகளை விரித்து இதன் மீது நீங்கள் நடந்து செல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு மலக்கள் வந்து அவங்களுக்கு பணிகிறாங்க. குர்ஆனை கொண்டு அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு பெற்றவர்கள். அப்படிப்பட்ட மனிதர்களை நான் பார்த்திருக்கேன். எந்த பின்பலமும் இல்லை, எந்த பணபலமும் இல்லை, எந்த அதிகாரமும் இல்லை, அதிகாரம் உள்ள எவரும் அவர்களோடு இல்லை. அவர்களோடு இருந்தது குர்ஆன், குர்ஆனுடைய தொடர்பு, இது மட்டும்தான் இருந்தது. பல எதிரிகளை வென்று பல இடங்களில் வெற்றி பெற்று இன்றைக்கும் உயர்ந்த நிலை இருக்கக்கூடியவர்களை நான் என்னுடைய வாழ்க்கையிலேயே பார்த்திருக்கேன். அந்த அந்த அளவுக்கு அவங்கள அல்லாஹ் கண்ணியப்படுத்தி வச்சதுக்கு வேற எதுவுமே காரணம் கிடையாது. குர்ஆனும் குர்ஆனோடு இருந்த தொடர்பு மட்டும்தான், வேற எதுவுமே இல்லை. அவர்கள் இன்றைக்கு அதுதான் தன்னுடைய வாழ்க்கை என்று பேணி அவர்கள் அந்த வாழ்க்கையை எடுத்து செல்கிறார்கள். அல்லாஹ் அவர்களை கண்ணியப்படுத்தி அவர்களுக்கு ரிசுக்கும் வழங்கி கொண்டிருக்கிறான்ங்கிறத நம்ம ஒருத்தருடைய வாழ்க்கையில கண்கூடா பார்க்கும்போது அதனால ஒண்ணு இல்லைன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? படிக்கிறது வேற, பார்த்து உணர்றதுங்கிறது வேற. அப்ப அப்படிப்பட்டவர்களுடைய வாழ்க்கையை நம்ம பார்க்கணும், அப்படிப்பட்டவருடைய வாழ்க்கையின்படி நம்ம நடக்கணும் அப்படின்னா முதல்ல நம்ம அதன் மீது அன்பு வைக்கணும், அதன் மீது தேட்டம் கொள்ளணும். அல்லாஹ் அப்படிப்பட்டவர்களுடைய சேர்க்கை, அதாவது தோழமைகளை, நட்புகளை அல்லாஹ் நம்மளுக்கு ஆக்கி தருவான். அதன் மூலமாக நம்மளையும் அது போன்று கபூல் செய்வான் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனால பெருமை மிக்கவர்களே, குர்ஆன் ஷரீஃப் என்பது தன்னுடைய இல்லங்களில் ஒவ்வொரு நாளும் ஓதப்பட வேண்டியவை. இன்னைக்கு என்ன அப்படின்னு சொன்னா, தன்னுடைய பிள்ளைகளை தாய் குர்ஆன் எடுத்து ஓதுன்னு சொல்றது இல்ல, தன்னுடைய குழந்தை அதை கற்றுக்கொள்வதற்காக தன்னுடைய தாய் தந்தையர்கள் அந்த நடைமுறைகளை செய்து காட்டுறதும் இல்லை. விடிஞ்சதுல இருந்து படுக்கிற வரைக்கும் எல்லாரு வீட்லயும் அதிகபட்சமா டிவி தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
எல்லா குடும்பத்தையும் நான் சொல்லல, இப்படிப்பட்ட காலத்திலும் குர்ஆன் திக்ரோட இருக்கிறவங்க இருக்கதான் செய்யறாங்க. ஏன் இந்த எண்ணிக்கை குறைஞ்சிச்சுங்கிறது இது நமக்கு மத்தியில மிகப்பெரிய கவலைக்குரிய ஒரு ஒரு விஷயம். இதனால அல்லாஹ்க்கு எந்த நஷ்டமும் ஆயிர போறதில்லை, நாம தான் நஷ்டத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கோங்கிறத விளங்கணும் இன்ஷா அல்லாஹ். அதனால அல்லாஹ் நமக்கு கடமையாக்கப்பட்டது அந்த தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ்ஜின்னு மட்டும் ஒருத்தன் நினைக்க கூடாது. குர்ஆனை நாம படிக்கும் போதுதான் என்னென்னவெல்லாம் அல்லாஹ் நமக்கு கடமையாக்கி இருக்காங்கிறத நாம விளங்க முடியுது. குறிப்பாக குர்ஆன் தினமும் ஓதுவதை அல்லாஹ் ஏவுகிறான். அப்படி ஒருத்தனுடைய வாழ்க்கையில் அந்த நடைமுறை வந்துருச்சுன்னா அவனுடைய வாழ்க்கையே அன்றாட பொழுது பரக்கத்துடையதாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை இன்ஷா அல்லாஹ். குர்ஆனோடு தன்னுடைய வாழ்க்கையை தன்னுடைய வாழ்க்கையவே குர்ஆனாக ஆக்கி கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கும் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக.